அச்சரப்பாக்கத்தில் சைட் பார்க்க போகலான்னு வர சொல்லியிருந்தாங்க. வந்து பார்த்தா யாரையும் காணோம். எங்கடா விட்டுட்டு போயிட்டாங்களோன்னு நினச்சேன். ரெண்டு ஜீவன்கள் இருந்துச்சு. அப்புறம் பார்த்தா அப்போ தான் ஆஃபீஸே ஓப்பன் பண்ணுறாங்க. எல்லோரும் வந்து அசம்பிள் ஆகி ஒரு வழியாக இங்கேருந்து கிளம்பியாச்சு. பெரிய வேனில் ஆட்டம் பாட்டத்தோடு கிளம்பிட்டோம். அதெல்லாம் இப்போ காட்ட முடியாது, சரியா? அப்புறம் ஒரு சின்ன வேனு, ஒரு காரு, கிட்டத்தட்ட நாற்பது பேர் போனோம். மேல்மருவத்தூர் அடுத்து நடுப்பழனி அப்படின்ட்டு ஒரு சின்ன ஆர்க் வருது அச்சரப்பாக்கத்தில். அந்த ஆர்க்குள்ளே தான் நம்ம போகணும். உள்ளே போயிட்டு ரயில்வே ட்ராக் இருக்குது. ஆன் வேல வந்து ரயில்வே ட்ராக் இருக்குது. ரயில்வே ட்ராக்கை தாண்டி அப்படியே கொஞ்சம் தூரம் போன உடனே நம்ம சைட் வந்துருச்சு. கிட்டத்தட்ட ஒரு கிலோமீட்டர் தான், வாக்கபிள் தான், நடந்து கூட போகலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஒன் கிலோமீட்டர்லேருந்து இருக்குது. எங்கேயோ இருக்குன்னு பார்த்தா இங்கே எவ்வளோ வீடுகள் இருக்குது தெரியுமா? மக்களை பாருங்களேன், இவ்வளோ தூரம் தள்ளி எந்த ஒரு டிராஃபிக் இரைச்சல் சத்தம் இல்லாத பொல்யூஷன் இல்லாத இடத்துல பெரிய பெரிய வீட்டை போட்டு ஜம்முன்னு உட்காந்துருக்காங்க. ஸோ ரிலாக்ஸான லைஃப் ஸ்டைல் லீட் பண்ணணும் அப்படின்னு ஆசைப்பட்டால் கண்டிப்பாக அந்த இடத்துல இடம் வாங்கி வீடு போடலாம். அதுக்காக வந்து வீடு இங்கே இருக்குது, எங்கேயோ மற்ற ஃபெசிலிட்டிஸ்லாம் இருக்குன்ட்டு இல்லை, மெயின்லேயே கடை இருக்குது. அப்புறமா இது வந்து நாலு வழி சாலை வந்து இப்போ எட்டு வழி சாலையாக மாற்ற போகிறாங்க. மேல்மருவத்தூரில் நிற்காத ட்ரெயினே இல்லை. எக்ஸ்பிரஸ் ட்ரெயின் கூட மேல்மருவத்தூரில் நின்றுட்டு தான் போகும். ஸோ மேல்மருவத்தூரோட அடுத்த ரயில்வே ஸ்டாப்பு தான் இந்த அச்சரப்பாக்கம். ஜஸ்ட் ஒரு டென் மினிட்ஸ் தான். புகழ்பெற்ற மேல்மருவத்தூர் ஆதிபராசக்தி இருக்குது இல்லையா? ஸோ அதனால வந்து அங்கே ஃபுல்லாக எல்லா ட்ரெயினும் நிற்கும். எல்லா ஃபெசிலிட்டி இருக்குது. சுற்றி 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 இல்லாத காலேஜ் கிடையாது, இல்லாத ஸ்கூல் கிடையாது, ஹாஸ்பிட்டல் எவ்வளோ இருக்குது. ஸோ வந்து எல்லாத்துக்குமே ஒரு ஃப்ளெக்சிபிளான ஒரு இது. இந்த இடத்துல வந்து ரொம்ப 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 கம்மி பட்ஜெட்டில் ஆயிரத்தி ஐம்பது ரூபாயிலேருந்து ஆரம்பிக்குதுங்க. Base one, base two, base த்ரீன்னு போட்டிருக்கோம். ஸோ வந்து பேஸ் த்ரீயில் பார்த்தீங்கன்னா குறைஞ்சபட்சம் வந்து ஒரு ஸ்கொயர் ஃபீட் வந்து ஆயிரத்தி ஐம்பதில் ஆரம்பிக்குது. ரொம்ப குட்டி குட்டி ஸ்கொயர் ஃபீட்டு தான், சிக்ஸ் ஹண்ட்ரட் ஸ்கொயர் ஃபீட்டு கால் கிரவுண்டெல்லாம் அவைலபிளாக இருக்குது. சரி, நிறைய லே அவுட்டில் வந்து கால் கிரவுண்டெல்லாம் கிடைக்காது. இதில் வந்து பார்த்திங்கன்னா கால் கிரவுண்டு அவைலபிளாக இருக்குது. சிக்ஸ் ஹண்ட்ரட் ஸ்கொயர் ஃபீட்டுங்கிறது வந்து ஆயிரத்தி ஐம்பது ரூபானா உங்களுக்கு கிட்டத்தட்ட ஒரு சிக்ஸ் லேக்ஸ்லேயே வந்து உங்களுக்கு ஒரு சொந்த இடத்த வாங்கிடலாம். இது வந்து பெருசாக யாருக்குன்னா ஒரு நமக்குன்னு ஒரு சொந்த இடம் வாங்கியே ஆகணுங்கிற ஒரு வெறியில் இருக்கிற மக்களுக்கு அவங்களுக்கெல்லாம் இது யூஸ் ஆகும். மற்றபடி சிட்டிக்குள்ளே வாங்குவேன், பெரிய அப்பார்ட்மெண்ட் வாங்குவேன், அந்த மாதிரிப்பட்டவங்களுக்கு இல்லை இந்த சைட்டு. பேசிக்காக இடமே இல்லை, எனக்கு ஒரு சொந்த இடம் நான் வாங்கணும், என் பேரில் இடம் இருக்கணும் அப்படின்னு நினைக்கிற மக்களுக்கு வந்து கண்டிப்பாக அந்த லேண்டு வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அது இல்லாமல் இன்வெஸ்ட்மெண்ட் பிளான் வந்து சூப்பரான ஒரு இடம். ஏன்னா இந்த சைட்லாம் பயங்கரமாக டெவலப் ஆகிட்டுருக்கு. இப்படி டெவலப் ஆகிட்டு இருக்கக்கூடிய ஒரு இடத்துல நீங்கள் வாங்கி இப்போ போட்டிங்க அப்படின்னா ரெண்டு மூணு வருஷத்துக்குள்ளே அப்படியே அசால்ட்டாக நீங்கள் ப்ராஃபிட் எடுத்துகிட்டு போயிடலாம். நீங்கள் கோல்டில் இன்வெஸ்ட் பண்ணுறதோ இல்லை கண்ணுக்கு தெரியாத ஏதோ ஆன்லைனில் போய் பண்ணுறதோ அதை விட ஒரு இடத்துல நிலத்துல நீங்கள் வந்து ஒரு காசை போட்டிங்கன்னா அது என்றைக்குமே வீணாகாது. கண்டிப்பாக வந்து அதுவும் அதோட ப்ராஃபிட் வந்து ரொம்ப லாங் இதுக்கெலாம் இல்லை, சட்டனாக ஒரு டூ டு த்ரீ இயர்ஸில் வந்து டெவலப் ஆகும். அதுக்கு என்னால் அஷூரன்ஸ் கொடுக்க முடியும். ஏன்னா இப்போ நாலு வழி சாலையாக இருக்குது வந்து எட்டு வழி சாலையாக மாற்ற போகிறாங்க. அண்ட் வந்து சென்னையோட என்ட்ரியே அச்சரப்பாக்கமாக வரப்போகுது.
என்ன விஷயம் அப்படின்னா, சென்னை விரிவாக்கத்தில் வந்து அச்சரப்பாக்கம் வரைக்கும் சிஎம்டிஏ லிமிட்டில் கொண்டு வரணும் அப்படிங்கிற மாதிரியான பிளான் போட்டிருக்காங்க. ஸோ மற்ற மாவட்டத்துலேருந்து வர்றவங்களுக்கு வந்து அச்சரப்பாக்கம் தான் சென்னையோட என்ட்ரி. ஸோ அப்படி மாறப்போகக்கூடிய ஒரு இடத்துல வந்து நீங்கள் இப்போ நீங்கள் இன்வெஸ்ட் பண்ணீங்க அப்படின்னா கண்டிப்பாக ரெண்டே வருஷத்தில் வந்து போட்ட முதல் வந்து டபுள் ஆயிரும். ஸோ இதை நான் சொல்கிறதுக்கு வேறு எதுவும் இல்லை. அண்ட் நம்ம கம்பெனியில் வந்து ஒரு சூப்பர் ஆஃபர் கொடுத்துருக்காங்க. இந்த சாட்டர்டே சண்டேக்குள்ளே நீங்கள் ஒரு இடத்த பார்த்து தௌசண்ட் ஸ்கொயர் ஃபீட் உள்ள ஒரு பிளாட்டை ஃபஸ்ட் பேஸ்லனா செகண்ட் பேஸில் வந்து நீங்கள் புக் பண்ணிட்டீங்க ஒன் லேக் கொடுத்து அப்படின்னா லக்கி ட்ரா வந்து நீங்கள் எலிஜிபிள். லக்கி ட்ரா என்னன்னு பார்த்தீங்கன்னா twenty five thousand plus one gold coin, fifty thousand, seventy five thousand, one lakh இந்த மாதிரி இருக்குது. என்ன சீட் எடுக்கிறீங்களோ அது உங்களுக்கு முற்றிலும் டிஸ்கவுண்ட்.